lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.
சரி, காதல் அல்லது ஆர்வம் என்பது வெறும் வயது அல்லது வெளித்தோற்றம் கிடையாது. அது நம்மூடே நடக்கும் ஒரு மனோதத்துவ நிகழ்வு. முதல் முறையாக யாரையும் பார்க்கும்போது நம்முடைய மூளை உடனடியாக ஒரு கணத்தியக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த நபர் நம்பகமானவரா, பாதுகாப்பானவரா என்று நம்முடைய உள்ளுணர்வு ரகசியமாக ஒரு சோதனை நடத்தி கொண்டே இருக்கும். நமக்கு யார் ஈர்ப்பாக இருப்பார்கள் என்பதில் பெரிய பங்கு வகிப்பது ஒத்த உணர்வுகள்தான். நமக்கு பிடித்த பாடல், திரைப்படம் அல்லது வாழ்க்கையை பார்க்கும் விதம் ஒத்து வந்தால் அந்த நபரின் நெருக்கம் எப்படியோ தானாகவே உருவாகிவிடும். இதைத்தான் உளவியல் like attracts like என்று எளிதாக விளக்குகிறது. அடுத்து வருவது தொடர்பு விளைவு. ஒரே இடத்தில், ஒரே சமூக வட்டத்தில் அடிக்கடி சந்திக்கும் நபரிடம் ஒரு பழக்கமும் பின்னர் ஒரு ஈர்ப்பும் ஏற்படுவது இயற்கை. பழக பழகத்தான் மனித உறவுகள் வலுப்பெறும் என்பதில் ஒரு பெரிய உண்மை அடங்கியிருக்கிறது. நாம் வளர்ந்த வீடு மற்றும் சூழலும் நம்முடைய ஈர்ப்பு வட்டத்தை பாதிக்கும். சிறுவயதில் வீட்டில் கண்ட அன்பின் வடிவமே நாம் வருங்காலத்தில் தேடும் காதல் பிணைப்புக்கு ஒரு மாதிரியாக அமைகிறது. ஒருவரிடம் ஈர்ப்பை உணர நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு உணர்வு முக்கியமான அடித்தளம். இவர் நம்மை நிஜமாக ஏற்றுக்கொள்வாரா என்ற பயத்தை போக்கக்கூடிய ஒருவரிடம்தான் மனம் ஈர்க்கப்படும். உடல் பாஷை மற்றும் புன்னகை போன்ற சிறிய செய்கைகள் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கண்களை கூர்ந்து பார்ப்பது ஒரு சிறப்பான சமிக்ஞை. ஒரு இயற்கையான புன்னகை நமது மூளையில் டோபமைனை சுரக்க வைத்து நல்ல உணர்வை ஏற்படுத்தும். சில சமயம் நமக்கு இல்லாத குணங்கள் உள்ளவரை நோக்கியும் ஈர்ப்பு ஏற்படும். இதை எதிர்காந்தம் என்று சொல்லலாம். உதாரணம், ஒரு அமைதியான மனிதரை ஒரு துணிச்சலான மனிதர் கவர்வது போல. ஒரு ஆர்வத்தின் பயணம் எப்போதுமே உடல் ஈர்ப்புடன் தான் தொடங்கும். பிறகுதான் அது மனித ஈர்ப்பாக, அதாவது பேச்சு, பழக்கம், பாசம் என்ற நிலைக்கு மாறும். உடல் ஈர்ப்பு வாசனை மற்றும் குரல் தொனி மூலமும் வரும். ஆனால் அது மட்டும் நீண்ட காலம் போதாது. பயம், சவால், உத்வேகம் போன்ற வலுவான உணர்ச்சி நிலைகளில் அந்த நேரத்தில் அருகில் இருந்த நபரிடம் ஒரு தனி ஈர்ப்பு ஏற்படுவதும் உண்டு. உணர்ச்சி பகிரப்பட்டதால் உருவாகும் இந்த பிணைப்பு மிகவும் சிக்கலானது. கடைசியாக, ஆர்வம் என்பது உளவியல், உயிரியல், சமூகம் அனைத்தும் கலந்த ஒரு சிக்கலான வலை போன்றது. ஒவ்வொருவருக்கும் ஈர்ப்பின் விதங்கள் வித்தியாசமானவை. அந்த அழகே இந்த பலதரப்பட்ட வண்ணங்கள்தான், இல்லையா?
lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.